<laughs> அவ்வாடிக்கு குஜாடி அரசாங்கத்தோட ஆசீர்வாதத்துடன் உங்களிடமிருந்து ஆட்டையை போடுவதற்கு உங்களை அன்புடன் அழைப்பது உங்கள் Jio, the five G, the true five G. கூவி கூவி கொடுத்தாங்களே,
கொடுத்தாங்க நினைச்சீங்க? உங்களை எல்லாம் சந்தோஷப்படுத்துறதுக்கா? அவன் சம்பாதிக்கிற தாயா கொடுத்தான். முதல்ல ஃப்ரீயா கொடுத்தான், ஆளுகளை பிடிச்சான், இப்ப மொத்தமா கதையை முடிச்சிட்டான். இதை ஏதோ அவர் விலை ஏத்திட்டாரு அப்படின்லாம் நீங்க நினைக்க கூடாது. அவரோட சந்தோஷத்துல உங்களை பங்கு கொள்ள சொல்றார். புரியல? அதாவது என் பிள்ளைக்கு கல்யாணம் நான் வச்சிருக்கேன், கல்யாணம் வச்சிருக்கேன். அந்த கல்யாணத்துக்கு உங்க அத்தனை பேரையும் என்னால அழைக்க முடியல. நீங்க அத்தனை பேரும் வரலனாலும் பரவாயில்ல, உங்களால முடிஞ்ச அளவுக்கு மொய்ய வைங்க. மொய்ய வைக்க சொல்லியிருக்காரு நம்ம எல்லாரையும், வேற எதுவும் இல்லை. அதுவும் அவன் ஒரு தடவை கல்யாணம் பண்றதுக்காக மாசம் மாசம் மொய் வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. இருக்காது அவருக்கு செலவு ஆயிரம் கோடி ரூபா அவங்க அப்பா வீட்டு காசுல எடுத்து கொடுக்க முடியும்? நாட்டுக்காக உழைச்ச மனுஷனோட பையனுக்கு கல்யாணம்னா நாட்டு மக்கள்கிட்ட இருந்தா காசை வாங்கிக்கணும். போட்டாயில முன்னூத்தி முப்பது ரூபாய் இருந்தது, இப்ப நானூறு ரூபாயா, இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அப்படியே சல்லு சல்லு சல்லுன்னு ஏறி போய் இந்த சொல்லுவாங்க ஜில்லு ஜில்லுன்னு வருதுன்னு அந்த மாதிரி தூக்கி கொண்டாந்து இப்ப அங்கே வச்சிருக்காங்க. SIM free, call free, data free, எல்லாமே ஃப்ரீ
இப்படி ஃப்ரீ ஃப்ரீன்னு உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தது எதுக்கு? நீங்கள் யாரும் ஃப்ரீயாக இருக்கக்கூடாது. முதல்ல கொடுத்தால் பிடிச்சால் அப்புறம் மொத்தமாக முடிச்சுட்டால், அதாவது இப்போ அது இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. அதுலேயும் jioவில் பழகிட்டாங்க, அன்லிமிட்டெட் போட்டு பழகிட்டாங்க. சில பேர் அந்த பிளான் இருக்கிறதெல்லாம் தெரியவே தெரியாது. அதாவது ஒரு மாதத்துக்கு நீங்கள் இவ்வளவு ரீசார்ஜ் பண்ணிட்டா போதும், அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், அள்ளி கொடுத்துட்டாங்க. இனிமேல் அந்த பிளானு வேறு எங்கேயுமே உனக்கு கிடைக்காது, நீ அவனை தவிர வேறு எங்கேயும் போகவும் முடியாது. ஆமாம், சேவை கட்டணத்தை மட்டும் உயர்த்துறீங்களே, சேவையை என்னைக்காவது நீங்கள் உயர்த்திருக்கிறீங்களா சார் அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. உயர்த்துறால முன்னாடியே நீ மாறி இருக்கணும் முடி, இப்போ மாறினா அவன் மாற்றிட்டே அதனால நீ மாறுற. அதாவது நல்லா தெரியும், பாதி நாள் நமக்கு கனெக்டிவிட்டி கிடைக்கவே கிடைக்காது. கண்ணுக்கு முன்னாடி எல்லா கோடும் காட்டும், அஞ்சு ஜியும் அப்படியே காட்டும். ஆனால் அந்த அஞ்சு ஜியை வச்சு நம்மளால் ஒரு பார்க்க முடியாது. ஏன்னா பல விஷயங்கள் அவன் யூடியூப் அவன் jioவில் தான் வந்து எல்லாத்தையும் இது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. இது வரைக்கும் மொத்தமாக எல்லா விஷயத்தையும் பார்த்தது எல்லாமே அந்த jioவில் தான் பார்த்தது. அதனால் இனிமேல் அதை விட்டு நம்மளால் போகவும் முடியாது. நல்லா வங்குல மாட்டின எலி மாதிரி அவன் கொடுக்குறத தான் இனிமேல் நீங்கள் வாங்கி சாப்பிட்ணும். எங்கே போராட்டம் பண்ணுங்க பார்ப்போம். இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, நாங்கள் ஏன்டா இது எதுக்குடா இருக்கிறோம், நாங்கள் போகிறோம், ஏர்டெல் போகிறோம், வோடஃபோன் போகிறோம், அவன் மட்டும் இழிச்சவாயனா என்ன?
இவங்க மட்டும் தூக்கிட்டே போவாங்க, அவங்க மட்டும் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காக கொடுக்குறாங்க. அவனும் காசு பார்க்க தான் கொடுப்பான். அவன் கேட்பான் இல்லை, அவன் ஏற்றிட்டான், ஏன் எனக்கு செலவு இல்லையா, நான் மட்டும் டேட்டா கொடுக்கலையா, நான் சும்மாவா கொடுக்க முடியும், எனக்கு குடும்பம் குட்டியெல்லாம் கிடையாதா, நாங்கள்லாம் பொழைக்க வேண்டாமா, நாங்களும் அவங்க கிட்டேருந்து காசை பிடுங்குவோம். இப்போ இல்லைனாலும் அடுத்த உடனே இன்னொரு அறிவிப்பு வரும். இனிமேல் எல்லா டெலிகாம் கம்பெனியும் ஏற்றிக்கிட்டே போவாங்க. ஒன்றும் இல்லை, மூணாவது முறையாக வந்ததுக்காக பிறந்த நாள் பரிசா, அதாவது அது பிறந்தநாள் பரிசு அந்த ஆட்சியை ஏற்று அந்த பரிசை அள்ளி கொடு. இதுக்காகத்தானப்பா நாங்கள் இத்தனை நாள் வெயிட்டிங்கில் இருந்தோம். சரி ஓகே, ஒருவேளை காங்கிரஸ் வந்திருந்தா அதான் இருக்கும், இருபத்தி ரெண்டு இல்லாமல் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருக்கும். ஜூலை மூணாம் தேதியிலேருந்து விலைவாசி விலைவாசி ஏற்றிருக்காங்கன்னா இந்த ஃபைவ் ஜி கட்டமைப்பு பொய் சொல்லாதீங்க அம்பானி, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க. அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலையே பட மாட்டோம். ஏன்னா அதை பற்றி நாங்கள் கவலைப்பட்டால் உங்களுக்கு என்ன கவலை? அதிகபட்சம் போனால் நினச்சி பாருங்களேன். அதாவது ஒரு சர்வீஸ்க்கு கிட்டத்தட்ட அறுபது ரூபா ஏற்றுறாங்க. இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்காங்க. நூற்றி நாற்பது கோடி பேரில் குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி இருபத்தி ஒம்பது கோடி, ஏன்னா பிறந்த குழந்தைங்க மட்டும் தான் யூஸ் பண்ணாது, மற்றது எல்லாம் கொஞ்சம் ஒரு மூணு வயசு நாலு வயசுக்கு மேலே போயிட்டாலும் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு நூறு கோடி பேரே வச்சுக்கோமே, நூறு கோடி பேரில் குறைஞ்சது ஒரு ஐம்பது கோடி பேர் jio யூஸ் பண்ணுவான். ஐம்பது கோடி பேர் ஒரு மாதத்துக்கு அறுபது ரூபா எக்ஸ்ட்ரா கட்டுறான் அப்படின்னா பத்து பட்டாலும் ஐநூறு மூவாயிரம் கோடி ரூபாய் ஒரு மாதத்துக்கு நாம் இப்போ அம்பானி குடும்பத்துக்கு அவர் கல்யாண மொய்யா நம்ம மாதம் மாதம் வைக்க போகிறோம். சந்தோஷமாக அழுதுகிட்டே வைக்காதையா. ரெண்டு பேரோட வாழ்க்கை, ஒரு குடும்பத்தோட வாழ்க்கை, உங்களால் அந்த குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துடக்கூடாது, சரியா? ஆனால் இது ஏற்றுறியலை, இனிமேல் எங்கேயாவது உங்களுக்கு சர்வீஸ் இல்லை அப்படின்னா அதுக்கு ஏதாச்சும் பண்ணி அதெல்லாம் ஏற்றுறதோட என் வேலை முடிஞ்சுச்சு. மற்றபடி அதெல்லாம் உங்கள் பாடு, பிடிக்கலன்னா கட் பண்ணிட்டு போடா அப்படிம்பாங்க. என்ன பண்ணுறதா உத்தேசம்?